பொதுவாகவே சனீஸ்வரன் பகவான் சொல்லிட்டாவே தேவையில்லாத உடல் இழப்புகளை சந்திக்கக்கூடிய தருணத்தை தான் கொடுப்பாரு. துர்மரணம் சொல்லக்கூடிய தன்மத்தையும் கொடுப்பாரு. அதனால தான் உடம்பை பற்றி பயப்படாதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, அவங்களுக்கு பிடிச்ச முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தால் இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணிடலாம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மேச ராசிக்காரவுள்ள ஆண்களோ பெண்களுக்கோ தான் இடம் இருக்குது. அதனால் அரசியல் ஈடுபாடும் ஆன்மீக ஸ்பிரிச்சுவல்ஸில் வரக்கூடிய ஈடுபாடுகளையும் ஆன்மீக சம்ம சம்பந்தத்தில் நீங்கள் அரசியலுக்கு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சூப்பரான ஜாதகம் மேச ராசிக்காரங்க தாங்க. நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஆண்களுக்கு. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் உள்ள பெண்களை கட்ட அடுத்த ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு கட்ட காலத்தில் கல்யாணம் காட்சி நடந்து போச்சுன்னா கல்லு மண்ணு சுமந்தாவது தான் கணவனையும் தன்னுடைய பிள்ளைங்களையும் பார்க்கக்கூடிய உத்தம புதல்விங்க மேச ராசிக்காரங்க. ஆனால் ஏமாறுவீங்க. பாசத்துக்கு அதிபதியானவங்களா இல்லையா நீங்கள்? ஏமாறக்கூடிய தன்மை இனிமே ஏமாறாதீங்க. யாருக்கும் கொடுத்து உதவாதீங்க. உங்கள் குழந்தைங்க, உங்கள் கணவர், உங்களை சார்ந்தவங்களுக்கு மட்டும் கடன் கொடுத்து கடன் வாங்கிக்கிங்க. இல்லைன்னா விரய சனி, பன்னெண்டாம் இடம் துர்ஸ்தானம். அந்த காசு பணம் வராதனாலேயே மைண்டு டிப்ரெஷனில் நோய் நொம்பலத்துக்கும் மனநோய்க்கும் ஆள்படக்கூடிய ஒரு தன்மை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷமே இருக்குது. அதனால் அவங்க கொடுத்த கடன் திருப்பி வரணும். இனிமே கடன் கொடுக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தோடு வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சிக்கு மேலே உங்களுக்கு யோகம் வரக்கூடிய நேரம் உண்டு. உங்கள் உடலில் நீங்கள் கவனம் செலுத்தணும். சனி பகவான் கிட்டவே எலும்பு சம்மந்தப்பட்டது, முதிர்ந்த தோற்றம், உடல் கிளப்பருவம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பருவத்தை கொண்டு வைக்க கொடுப்பாரு. மேலும் மேலும் சிறப்பாக இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.